அரசியல் ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குளத்தூர் சார்பதிவாளர் திரு மகேஷ் அவர்கள் எந்த அளவுக்கு நேர்மையாக செயல்படுகிறார், எந்த அளவுக்கு அவரால் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுகிறது, வருவாய் கிடைக்கிறது என்பதை நம்ம ஆய்வு பண்ணி நம்ம தகவல் அறியும் உரிமைச்சட்டத்தில் மனு போடுறோம். அவருடைய சொத்து மதிப்பை கேட்குறோம். மூன்றாம் நபர் தகவல் வழங்க இயலாது அப்படிங்கிறாங்க. அப்போ என்னுடைய வரி பணத்திலே சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிற மகேஷ் அவர்கள் தகவல் வழங்க இயலாது என்று சொன்னால் அது எந்த வகையில் நியாயம்? ஒரு அரசாங்கத்தினுடைய அதிகாரியுடைய சொத்து மதிப்புகளை மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது என்று சொன்னால் அது என்ன சட்டம்? என்ன சார் உங்க சட்டம்? என்ன சார் உங்க ஆட்சி? வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு துறையில் எந்த அளவுக்கு மோசடிகள் நடக்கிறது என்பதை தாண்டி அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது. தாமோதரன் இருந்த காலகட்டத்தில், தாமோதரன் மகேஷ் வந்து விடுமுறை இருந்த காலகட்டத்தில் தாமோதரன் 50 பத்திரப்பதிவு பண்ணுவார். மகேஷ் இருக்கிற அன்னைக்கு 10 பத்திரப்பதிவு. அவரால் அரசுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம வெளியிட்டிருந்தோம். அதே நேரத்தில் நம்ம தொடர்பு கொண்டு மகேஷ் அவர்களை கேட்கிற பொழுது நாங்கள் சங்கத்து மூலியமாக நாங்கள் வந்து கேஸ் போடுவோம், வழக்கை நீங்கள் சந்திக்கணும் அப்படின்னு. சரி ரைட்டு, வழக்கை நான் சந்திக்க தயார். அதே நேரத்தில் வழக்காடு மன்றத்திலும் சரி, நீங்கள் வழக்கு போட்ட பிறகு நான் ஒரு நீதிமன்றத்தில் நான் சொல்லுவேன், ஐயா மகேஷ் அவருடைய சொத்து மதிப்பை வெளியிட தயாரா? என்னுடைய சொத்து மதிப்பை நான் வெளியிட தயாராக இருக்கேன். நான் ஓட்டு போடுற ஒரு சராசரியான ஒரு ஜனநாயகத்தில் கடமையாற்றக்கூடிய ஒரு மனிதன். அதே போல் நீங்களும் மக்கள் பணி செய்யக்கூடிய, மக்களுக்காக பணி செய்யக்கூடிய ஒரு அரசாங்க அதிகாரி. மாற்று கருத்து இல்லை, உங்களுக்கு சம்பளம் இருக்குது, 1 லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கிங்க, வட்டாட்சியருக்கு இணையான பதவி. நீங்கள் கள ஆய்வுக்கு 168A 168B Keezhaiyur வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலத்துக்கு நீங்கள் கள ஆய்வுக்கு போனீங்களா? இப்போ திடீர்னு போயிட்டு புகைப்படத்தை எடுத்துட்டு ஆதாரம் காமிச்சா அது சரியாக வராது. பத்திர பதிவு செஞ்ச காலகட்டத்தில் நீங்கள் போய் கள ஆய்வு பண்ணிட்டு தான் அந்த பத்திரத்தையே பார்த்துக்கிட்டு நீங்கள் கொடுக்கணும். அப்படி பண்ணியிருக்கீங்களா? கிள்ளுக்கோட்டையில் அடைக்கலசாமி என்பவருக்கு நீங்கள் வந்து எந்த வாகனத்தில் போனீங்க? அரசாங்க வாகனத்தில் போனீங்களா? பேருந்து வாகனத்தில் போனீங்களா? வாடகை யார் கொடுத்தது? அதுக்கு உண்டான ரசீது இருக்கா? அது மட்டும் கிடையாது, குளத்தூர் சார்பதிவாளர் வட்டத்துக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலுமே நீங்கள் கள ஆய்வுக்கு ஏசி வச்ச வண்டியில் போகிறீங்களா? ஏசி இல்லாத வண்டியில் போகிறீங்களா? சொந்த வண்டியில் போனீங்களா? வாகன வாகனத்தில் போனீங்களா? அரசாங்கம் உங்களுக்கு வாகனம் கொடுத்ததில்லை. ஏன்னா நீங்கள் வந்து நீதிபதிகள் போல் மேலே உட்காந்துக்கிட்டு பதவி இந்த வேலையை பார்த்ததுனால தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து நங்குன்னு ஒரு கொட்டு கொட்டி நீ எல்லோருக்கும் சமமான அதிகாரி தான் சொல்லி சமமான இடத்துல உட்கார வச்சாங்க. தாசில்தாரை விட நீ என்ன பெரிய ஆளா? டிஆர்ஓவோட என்ன பெரிய ஆளா? அவங்களுக்குன்னு மேடை மாதிரி போட்டு ஒரு அதிகாரம் படைத்த ஒரு நிலைமையில இருந்தாங்க. ஆனால் ஊழல் முறைகேடுகள் என்பதை தாண்டி அரசுக்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். சரி, கீரனூர் பகுதியில் இருக்கக்கூடிய குளத்தூர் சார்பதிவாளர் அலுவலகம் கீரனூரில் தான் இருக்குது.
என்ன அந்த சார்பதிவாளர் ஏஜென்ட் ஏன் அந்த அளவுக்கு அதிக அளவுக்கு உள்ளே போறீங்க? அரசாங்கத்தினுடைய வரைமுறை பணம் வாங்காமல் 7000 ரூபாய்க்கு மேலே வாங்காமல் 5,000 20,000 30,000 50,000 சொல்லி அளவுக்கு அதிகமாக வாங்குறீங்க. இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா? மகேஷ் அவர்கள் என்னிடத்துல கேட்பது சரியான கேள்வியை நச்சுன்னு கேட்கிறார். நல்ல மனுஷன் தான், மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்கள் கள ஆய்வுக்கு எந்த அளவுக்கு சென்றிருக்கிறீர்கள், செல்லவில்லை, உங்களுடைய சொத்து மதிப்பு என்ன அப்படிங்கிறத நான் தகவல் அறிவு உரிமைச்சட்டத்தில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் தில்லான அதிகாரியாக இருந்தால், திறமையான அதிகாரியாக இருந்தால், நேர்மையான அதிகாரியாக இருந்தால், நான் கேட்டிருக்கிற கேள்விக்கு நீங்கள் தகவல் அறிவு உரிமைச்சட்டத்தில் கேட்டிருக்கிற கேள்விக்கு நீங்கள் பதிலை கொடுத்துட்டு நீங்கள் என்ன வேணுமானாலும் வழக்கு போடுங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடியே வழக்கு போட்டாலும் நம்ம சந்திக்க தயார். ஏன்னா அச்சமின்றி சமரசமின்றி செய்திகளை யாருக்கும் நம்ம அச்சமின்றி சமரசமின்றி செய்திகளை வெளியில் தயாராக இருக்கும். உடனே நாம் வந்து மற்றவங்க மாதிரி உங்கள்கிட்ட எதுவும் பேசலை. ஒரே ஒரு விஷயந்தாங்க, நீங்கள் மக்களுக்கான மக்கள் பணி செய்ய வர்றீங்க. ஏங்க நீங்கள் மறைச்சு மறைச்சு பேசி தாமோதரன் இருந்த காலகட்டத்தில் ஒரு நாளைக்கு 50 பத்திரப்பதிவு நடந்திருக்குங்க. நீங்கள் வேலை செய்கிற அன்னைக்கு மட்டும் 10 பத்திரப்பதிவுங்க. அப்போ அவர் அந்த வேலையை செய்ய வச்சு அதுலேருந்து நீங்கள் குற்றச்சாட்டுகள் வருகிறதுங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து சரியான பதிலை சொல்ல முடியலை. சரி, சொல்ல முடியலைங்க, ஆதாரம் இருக்குதா? ஆதாரம் இருந்தால் நீங்கள் செய்தி போடுங்க, இல்லைன்னா நாங்கள் சங்கத்து மூலியமாக வழக்கு போடுவோம். உங்கள் சங்கத்தில் யார் இருக்காங்க, என்ன ஏது, அதுலேயும் நேர்மையான அதிகாரிகள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் கீரனூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் என்ன நடக்குது, எந்த அளவுக்கு ஏஜென்ட் உள்ளே வர்றாங்க. அதாவது நிலம் எழுதி கொடுக்குறவங்க, வாங்குறவங்க, போகிறவங்க தாங்க வரணும். நிலம் கொடுக்குறவங்கள்ட்ட நிலம் வாங்குறவங்கள்ட்டையும் ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா பேசி, நீங்கள் நிலம் வாங்குறதுக்கு சம்மந்தமாக, நீங்கள் நிலம் கொடுக்கறதுக்கு சம்மந்தமாக உங்கள்கிட்ட மிரட்டி வாங்கினாங்களா, உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன எதனால நிலத்தை விற்கிறீங்க வாங்குறீங்கன்னு கேட்கணும். சரி, 168 ஏ, 168 பி இந்த நிலத்தை வந்து நான் வந்து நேரடி கலா பார்வைக்கு வரேங்கிறாரு. அடைக்கலசாமிங்கிற நேரடி கள பார்வைக்கு வரேங்கிறாரு. எந்த வாகனத்தில் வர்றாரு? அவர் டூ வீலரில் வரணும், பேருந்தில் வரணும், இல்லைன்னா அவருடைய சொந்த செலவில் வரணும். இதுதான் விதிமுறைகள் சொல்லுகிறது. தாமோதரன் அவர்கள் இருந்த காலகட்டத்தில் 50 பத்திரப்பதிவு நடந்திருக்கு. இன்னும் பல விஷயங்கள் இருக்குங்க. அதாவதுங்க, எங்கே வரலையும் பணம் போகுது, எங்கே வரலையும் போய் பணம் முட்டுதுங்கிறதெல்லாம் வேற விஷயம். நீங்கள் மக்களுக்காக மக்கள் பணி செய்ய வந்திருக்கிற நீங்கள் கேள்வி கேட்பவரை மிரட்டுகிற தோரணையில வழக்கு போடுவாங்க. நாங்கள் சங்கத்தை வச்சு வழக்கு போடுவாங்க. நீங்கள் ஒரு ஆளுக்காண்டி ஒட்டுமொத்த சங்கமும் கெட்ட பேர் வாங்க போதா? கீரனூர்ல எந்த அளவுக்கு மோசடிகள் நடந்து கொண்டு இருக்கிறது கடந்த 4 ஆண்டு காலத்துலன்னு தெரியும். சரிங்க, நீ மகேஷ் அவர்கள் நேர்மையாகவே வேலை பார்த்தாருன்னு வைங்க. நான் கேட்ட கேள்விக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நீங்கள் ஏன் பதில் கொடுக்கல? கொடுக்கணும் இல்லை. உங்களுடைய சொத்து மதிப்பு என்ன? உங்களுடைய மனைவியோட சொத்து மதிப்பு என்ன? உங்களுடைய மகன் சொத்து மதிப்பு என்ன? உங்களுடைய ரத்த சொந்தங்களுடைய சொத்து மதிப்பு என்ன? வெளியிட முடியுமா? தில்லு இருக்கா? திராணி இருக்கா? எந்த அரசாங்க அதிகாரியா இருந்தாலும் நீங்கள் மக்களுக்காக வேலை செய்ய வந்திருக்கிறீர்கள், மக்களுக்காக சேவை செய்ய வந்திருக்கிறீர்கள். எங்களுடைய வரி பணத்தில் நீங்கள் கூலி வாங்கி கொண்டிருக்கிறீர்கள்.
நான் 1 லிட்டர் பெட்ரோல் போறேன்னா 35 ரூபா தமிழ்நாடு அரசுக்கு வரி போகுதுங்க. அந்த 35 ரூபாயிலிருந்து பிரித்து தான் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் பணம் போகுது. என்னுடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிற ஒரு அதிகாரியை நான் கேள்வி கேட்க எனக்கு உரிமை இருக்கிறது. நான் பத்திரிகையாளங்கிறதே விடுங்க, ஒரு சராசரி மனிதனாக இருந்து கொண்டு ஐயா நீங்கள் ஊழல் செய்திருக்கிறீர்களா இல்லையா என்ற கேள்வி கேட்க எனக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா? உங்களால் அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கிறது, இழப்பு ஏற்படவில்லை என்பதை தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நான் கேள்வி கேட்க உரிமை இருக்கா இல்லையா? இருக்குல்ல. அப்ப அந்த கேள்வி கேட்க உரிமை இருக்குங்கிற பொழுது ஏன் உரிமை இருக்குன்னா, என்னுடைய பாக்கெட் மணியிலிருந்து தான் உங்களுக்கு சம்பளம் கிடைக்குது. இதை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுடைய சம்பளம் வரி பணத்திலிருந்து தான் அந்த சார்பதிவாளர், வட்டாட்சியர், பிடிஓ எல்லா அரசாங்க அதிகாரிக்கும் மக்களுடைய வரி பணத்திலிருந்து தான் சம்பளம் கிடைக்குது. நீங்க ஒன்றும் பெரிய புனித மாதர்கள் அல்ல. எங்களுடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்கி கொண்டு இருக்கிற நீங்கள், உங்களிடத்தில் நாங்கள் கேள்வி கேட்டால் நாங்கள் வழக்கு போடுவோம். ஆதாரமின்றி செய்தி வெளியிட்டால் நாங்கள் வழக்கு போடுவோம். ஆதாரத்தை நீங்கள் தான் தரணும். உங்களுடைய சொத்து மதிப்பு என்ன? எப்போ வேலைக்கு வந்தீங்க? கீரனூரில் நீங்கள் வேலைக்கு சேரும்போது உங்களுடைய சொத்து மதிப்பு என்ன? நடப்பு நிதியாண்டில் நீங்கள் வந்து புதிய வாகனமோ புதிய சொத்துக்களோ வாங்கணும்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நீங்கள் வந்து இந்த சொத்து வாங்க போகிறேன், இவரோட இந்த மதிப்பில் நான் சொத்து வாங்க போகிறேன்னு சமர்ப்பிக்கணுமா வேண்டாமா இல்லையா? அதெல்லாம் வந்து மாவட்ட ஆட்சியர் அந்த பேப்பரை வாங்குறாங்களா இல்லை வாங்கலையா? புதிய சொத்துக்கள் ஒரு அரசாங்க அதிகாரி வாங்குவாரேயானால் அந்த சம்பந்தப்பட்ட முன்கூட்டியே ஒரு தகவல் கொடுக்கணும். ஊராட்சி செயலாளர்லேருந்து, பிடிஓவிலேருந்து, கலெக்டர்லேருந்து, மாவட்ட வருவாய் அலுவலர்லேருந்து புதிய சொத்துக்கள் வாங்கினா அவங்க வந்து அரசாங்கத்துக்கிட்ட நான் அந்த சொத்து வாங்க போகிறேன்னு சொல்லி ஒரு மனு ஒன்று கொடுக்கணும், ஆவணங்களை கொடுக்கணும் அப்படின்னு விதிமுறைகள் சொல்லுது. ஏன் அதெல்லாம் வந்து அதை செய்யலை? அப்போ அவருடைய சொத்து மதிப்புகளை நம்ம கேட்குறோம். என் மேலே நீங்கள் வழக்கு போடுங்க, ஆனால் உங்களுடைய சொத்து மதிப்புகளை நீங்கள் வெளியிட தயாரா? இந்த கேள்வியை தான் நம்ம வைக்கிறோம். அதே நேரத்தில் மக்களுடைய வரி பணத்திலே சம்பளம் வாங்கி கொண்டு இருக்கிற அரசாங்க அதிகாரிகள் நாங்கள் கொடுக்கிற மனுவுக்கு, நாங்கள் கொடுக்கிற கோரிக்கை மனுக்களுக்கு நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருங்கள். நான் இப்போ புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் வட்டத்தில் செங்கல் கால்வாய் ஒன்று இருக்கிறது. அது வந்து சட்டவிரோதமாக செயல்படுகிறது, அங்கே கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது என்ற சந்தேகம் ஏற்படுகிறது, தவறான செயல்கள் நடக்கிறதோ என்ற சந்தேகத்தில் நான் கோரிக்கை மனு மாவட்ட ஆட்சியர் முன்பாக மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர்கிட்ட மனு கொடுத்தேன். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. ஓரளவு நடவடிக்கை எடுத்திருக்காங்க, கவியரசன் வட்டாட்சியரும் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. மேலும் கூடுதலாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுபோக குணண்டார்கள் வட்ட பிடிஓ வந்து முறையாக வந்து இந்த தொழில் வரி வந்து செங்கல் கால்வாயில் வாங்கணும். அது போன்ற கோரிக்கைகளையும் நம்ம வைக்கிறோம். இப்போ குளத்தூர் சார்பதிவாளர் மகேஷ் அவர்கள் மிக நேர்மையாக செயல்படுவாராயானால், செயல்படுவது உண்மையானால் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நம்ம மனு போட்டதுக்கு மூன்றாம் நபர் தகவல் வழங்க இயலாதுன்னா அவங்களுடைய ஆயா, அவங்களுடைய சித்தப்பா, அவங்களுடைய மாமனார், அவங்களுடைய சொந்த பந்தங்கள், ரத்த சொந்தங்கள், அவர்களுடைய ஃபேக்ட்ரியில் மாமனார் ஃபேக்ட்ரியில் மேனேஜராக இருந்தால் நான் கேட்கறது மூன்றாம் நபர் தகவல், அவர் தகவல் வழங்க வேண்டியதில்லை. அரசாங்கத்தினுடைய அதிகாரியாக இருந்து கொண்டிருக்க ஒருவருடைய சொத்து மதிப்புகளை கேட்பதற்கு எமக்கு உரிமை இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டம் மிகவும் வறண்ட பகுதி, வைகை குண்டாறு இல்லாத பகுதி.
பல்வேறு நிலைப்பாடுகளில் அந்த மக்கள் உழைத்து பிழைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனாலும் கூட அந்த பகுதிக்குன்னு, இந்த கீரனூர் பகுதிக்குன்னு அந்த ரயில்வே தண்டவாளங்களை கடந்து செல்லப்படுவது சுரங்கப்பாதை இல்லை, மேம்பாலம் இல்லை, பல்வேறு கோரிக்கைகள்லாம் இருக்கிறது. அதே நேரத்தில் குளத்தூர் சார்பதிவாளர் அவர் மகேஷ் அவர்களுக்கு நம்ம ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். உங்கள் நேர்மைக்கு களங்கம் விளைவிக்கிற வகையில் நான் செய்தி போடலை. அதே நேரத்தில் தாமோதரன் இருந்த காலகட்டத்தில் இருந்த பத்திரங்கள் எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் நடந்திருக்கிறதுன்னு உங்களுக்கே நன்றாகவே தெரியும். ஆதாரம் இருக்கிறதா என்று சொன்னால் அந்த ஆதாரத்தை தான் நம்ம வேணும்னு சொல்லி தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்கிறோம். மூன்றாம் நபர் தகவல், நான்காம் நபர் தகவல் 2F படி வழங்க இயலாது அப்படின்னா அப்ப வேண்டுமென்றே திட்டமிட்டு ஊழலை மறைக்கக்கூடிய வகையில் அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியதை மறைக்கக்கூடிய வகையில் நீங்க தகவலை கொடுக்க மறுக்கிறீங்க. இப்போ மாவட்ட பத்திரப்பதிவாளர் அவர்களுக்கு நம்ம தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் 17/9/2024 என்று நம்ம ஒரு மனு அனுப்பியிருக்கோம். தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் மனு அனுப்பியிருக்கோம். கீரனூர் சார்பதிவாளர் மகேஷ் அவர்களுக்கு அனுப்பியிருக்கோம். உண்மையாகவே மனசாட்சிப்படி அந்த தகவல் அறிவு உரிமை சட்டத்தினுடைய மனுக்களுக்கு நீங்கள் பதில் கொடுத்தால் நீங்கள் நேர்மையாக வேலை செய்தீர்கள் என்பது தெரிய வரும். அதையும் நம்ம பாராட்டி செய்தி வெளியிட தயாராக இருக்கும். தகவல் வழங்க மறுக்கும் பட்சத்தில் மூன்றாம் நபர் தகவல், இரண்டாம் நபர் தகவல், 2F படி தகவல் வழங்க இயலாது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அரசுக்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறீர்கள். அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கு அவருடைய பேருக்கு களங்கம் ஏற்படுத்தி இருக்கிறீர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு களங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். உண்மையாகவே நீங்கள் திரு மகேஷ் அவர்கள் நேர்மையாக வேலை செய்திருக்கும் பட்சத்தில் நான் அனுப்பிய தகவல் அறிவு உரிமை சட்டத்தினுடைய மனுக்களுக்கு முறைப்படி தகவல் வழங்கினீர்களே ஆனால் உங்களுடைய நேர்மைக்கு பங்கம் விளைவிக்காத வகை உங்களுடைய நேர்மையை பாராட்டி செய்தி வெளியிட தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.